தொண்டர்களிடம் இணக்கமில்லை, நிர்வாகிகளுக்கும் விருப்பமில்லை. ஒரு பொருந்தாத கூட்டணி, மிரட்டல் கூட்டணி, அமலாக்க பிரிவை வைத்து அடிபணியை வைத்த கூட்டணி. தொண்டனே விரும்பாத போது நீ இதை மக்கள் எப்படி நேசிப்பாங்க?
இல்ல, எப்படி விடிவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க இதுல அதிமுகவுக்கு?
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை தங்களுக்கான ஒரு ஆட்சியாளனை ஒரு அடிமையை தேர்வு செய்ய மாட்டார்கள். என்ன ஆட்சி செய்யறதுக்கு ஒரு அடிமை வேண்டும் என்று தமிழ்நாட்டு இவரை பொறுத்தவரையும் பாஜகவுடைய கூட்டணி இல்லாமல் கட்சியை ஒற்றுமைப்படுத்தி கொண்டு சரியான கூட்டணி அமைத்து, பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னாவே அதிமுகவுக்கு ஒரு பொலிவு வந்துவிடும்.
துணிந்து நின்றால் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இல்லை என்று சொன்னால் சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல, பட்டியலின மக்கள், பல சமூகங்களும். நீங்க அதிமுக பிஜேபியின் பினாமி என்று நினைவு வருகிற போது உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவான்? உனக்கு ஓட்டு போடுறதும் பிஜேபி போடுறதும் ஒண்ணுங்கிறான். உன்னை இயக்குவதே அவங்கப்பா, நீங்கள் அடிமைகள், உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். என்னை ஆட்சி செய்வதற்கு ஒரு வீரனுக்கு வாய்ப்பு தருவோம், கோழைக்கு வாய்ப்பு தர மாட்டோம் என்கிற முடிவைத்தான் மக்கள் எடுப்பார்கள். இதுவரை அதிமுக திமுக என்ற திமுக என்ற இருதுருவ அரசியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மூன்றாவது சக்தியாக ஒரு தாவேக்கான ஒரு இயக்கம் வருகிறது. அவர்கள் கொள்கை எதிரி என்று பாஜகவை நீங்க பிஜேபியிடம் அடிபணிகிறாய், அவர் பிஜேபியை கொள்கை எதிரி என்று சொல்கிறார் விஜய். அப்போ பிஜேபியின் மீது வரக்கூடிய கோபங்கள் விஜய்க்கு ஆதரவாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குல்லவா?